அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் Arathuppal-illaraviyal Athikaram 5. இல்வாழ்க்கை. குறள் எண் ஐம்பது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான்முறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான்முறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெளிவுரை: உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான். இந்த பாடலுடன் Athikaram 5 இல்வாழ்க்கை முடிவடைகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம், குறள் எண் ஐம்பத்தி ஒன்றில். நன்றி, வணக்கம்.